அழிக்க வருக்குது என்பதை வந்து நம்ம பதிவுகள் தெளிவாக காண இருக்கிறோம் அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம் பழலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னீர் ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பது தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம் இருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றி கொள்ளலாம் சிம்ம ராசி சிம்ம லகனத்திற்கான பலன்களை காண இந்த தமிழ் புத்தாண்டு கோதி வருடம் எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க வருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நாலு பக்கமும் நாலு ஏறுதணைகள் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த வருடம் நாங்க எப்படிமா கடந்து வர போகிறோம் அப்படின்னும் பொழுது ரொம்ப அருமையான வருடம் எப்பன்னா நிதானமாக விழிப்புணர்வுடன் கடந்து வரும்பொழுது அப்படின்னு சொல்லியாச்சு பாசிட்டிவ் ீா போதும் இதற்குதான் இறை வழிபாடு முக்கியம் ஏன்னா ஏழில் கந்தக சனி குரு வந்து நமக்கு பத்தில் குரு பதவி பறி போகுமா அந்த சொல்லாடல்லாம் இங்க நம்ம பார்க்க வேண்டாம் எட்டில் ராகு ரெண்டுல கேது எப்படிமா இருக்கும் எங்களுக்கு ஸ்தானத்துல குரு அவர் ஐந்து எட்டுக்குரியார் எட்டாம் இடம் என்று தொழிலுக்கு லாபஸ்தானம் லாபாதிபதி வந்து அந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படி பார்க்கலாம் நம்ம ஏதோ குருவானவர் சிறப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்க தொழில ஒரு ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு அப்படின்னு எடுத்துக்கலாம் படுத்த படிப்புக்கு ஏற்ற வேலை பத்தில் குரு வந்தா என்ன அந்த இருக்கிற நிலையில இருந்து ஒரு மாற்றம் இது உங்களுக்கு வேலையை தக்க வைக்க போறீங்களா இல்ல வேலையை விட போறீங்களா என்பது உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தசாபதி சிறப்பு இல்ல குரு கோவில்கள் சிறப்பு இல்லைன்னா மேலதிகாரி உடன் பரிபுரிகளை அனுசரித்து அந்த ஒர்க் ப்ரெஷரை கடந்து வேற எப்படிதான் நம்ம ஜீவனம் இல்லைன்னு அதை கவனமா கையாண்டுடணும் இந்த இரண்டு வேரியேஷன்களையும் பார்த்து கொண்டுடுங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் சிம்மம் வந்து பெரிய முதலீடுகள் எல்லாம் அக கால் வைக்காதீங்க அதே போல நான் உங்களுடைய பிள்ளைகளை சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக வந்து கை கொடுப்பது ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வண்டி வாகன சேர்க்கை ஒரு தங்கத்துல வந்து ஒரு முதலீடு செய்ய செய்து கொள்வது உங்க வாக்கு இது வரைக்கும் வந்து ஒரு பிரச்சனையா இருந்தது உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு இப்பெல்லாம் கூட நம்ம மாறப்பட்ட காலகட்டம் ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல நம்மளுடைய முகம் சார்ந்த ஒரு ஏந்தி சம்பந்தமான தொடர்பு அதே போல ஒரு அடி வயது ஒரு ஜீர்ண உறுப்புகள்ல இருக்க பிரச்சனை அதே போல காரம் புளிப்பு அசைவ உணவுகளை வந்து இரவுல சாப்பிடக்கூடாது கொஞ்சம் கவனப்படுத்திக்கோங்க மற்றபடி பண வருவாயில இருந்து உங்களுக்கு தொழில் நிச்சயம் உண்டு தொழிலாளர் தொழில பதவி உண்டு வேலை மாற்றம் கிடைச்சா செய்து மாத்திக்கோங்க குழந்தைகள் பிறப்புக்கான ஒரு வைத்தியம் அதற்கான செலவுகள் சுப காரியங்கள் நடைபெறுவது சுப செலவினங்கள் பண்ணுவது கணவன் மனைவி வந்து நிறைய போங்க விட்டு கொடுப்பவர் கொடுப்பவருக்கு போவதில்லை அறியாத தெரியாத தொழில்களை நம்ம முதலீடு செய்யக்கூடாது யூகா வணிகங்கள்ல கவனமாக செயல்படணும் மற்றபடி உங்களுக்கு உடல்நிலையில ஏதாவது பாதிப்பு கலத்தரத்தின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை அப்ப எதிர்பார்கள் கவனம் தேவை தசாபுதியை சிலப்படுதுன்னா உங்க உடல்நிலை கவனம் தேவை அதே போல உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யக்கூடியவர்கள் நீங்கள் இந்த உடற்பயிற்சி உடற்பயிற்சி இந்தீங்களே செஞ்சுட்டா சரியாயிடுமா கேட்கக்கூடாது பண்ணி பாருங்க நீங்களே கமெண்ட்ல போடுவீங்க அப்படி சிறப்பாக வேலை செய்யும் சனியை பொறுத்த வரைக்கும் ஆக்டிவா இருக்கணும் சோந்திரத்தனமா உட்காரும்பொழுது தான் அவர் வந்து நம்மளை முளைக்கி போட்டுருவாரு அப்படின்னு சொன்னா இப்ப நாலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பாக்குறாங்க அப்ப ஆக்டிவா பொழுது உங்களுடைய சுகஸ்தானமும் வலுப்பெறும் இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சுகப்படியும் வரும் இந்த வசதி வாய்ப்புகள் தான் பெருகும் அப்படின்னு சொல்லலாம் அனைத்திற்கும் நல்ல பலன்கள் என்ன முதலீட்டுல வந்து கவனமாக இருக்கணும் தொழில் செய்கிற இடங்கள்ல வந்து கவனமாக இருக்கணும் புதிய தொழில் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு இப்ப உரிய நேரம் கிடையாது மாற்ற கிடைச்சா போயிடும்னு சொல்லியிருக்கேன் உடல் ஆரோக்கியத்துல வாய் வார்த்தையில எல்லாம் வாக்குறுதிகளை வந்து தேவைப்பட்டா மட்டும் கொடுங்க தேவையில்லாம வாக்குறுதி கொடுக்காதீங்க கமிட்மெண்ட்ல கவனமா இருக்கணும் காரியத்தை செய்து முடிச்சுட்டு தான் வெளியில சொல்லணும் எதிர்பார்களிடம் கவனமாக இருங்க அது இங்க வந்து வலியுறுத்தப்படுகிறது சிம்மத்திற்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஏன்னா நீங்க வந்து நிறைய மதல போட்டுக்கிட்டே இருப்பீங்க அந்த ஓட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் நிறுத்த எது தேவையோ அதை மட்டும் தான் சிந்தனை செய்யணும் இந்த காலகட்டம் சிம்மம் விழிப்புணர்வுடன் கவனமுடன் திறம்பட திட்டமிட்ட சிறப்பா இந்த காலகட்டத்தில் கடந்து வந்துடலாம் சிம்மத்திற்கு தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு அப்ப மற்ற விஷயங்கள்ல கவனம் தேவை கொண்டு நடை போடலாம் இந்த பாடங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் இது சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசா புதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்காரர்கள் வந்து நிறைய இறை வழிபாடு மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அதே போல பழனி முருகன் அதே போல திருவண்ணாமலை கிரிவலம் செய்வது தீபம் வழிபடும் பொழுது நிறைய அன்னதாகம் தரும் பொழுது காளியை வணங்கும் பொழுது காலி எந்த வடிவமானாலும் இருக்கலாம் ராகால நேரத்தில் காளியை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கண்கூடாக பார்க்கலாம் செல்வ செழிப்பிலிருந்து தேக ஆரோக்கிய முன்னேற்றத்திலிருந்து எதிரி தொல்லைகளிலிருந்து அனைத்திலும் வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிட்ட அப்படின்னு கேட்டா இது மிகையே கிடையாது சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான அடைவதற்கு என் மன்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்